அப்பாவை காணவில்லை. ஞாயிறு மாலை நேரம். சென்ட்ரல் ஸ்டேஷன் நிரம்பி வழிந்தது. சரண் அப்பாவின் கையை பிடித்து கொண்டு நடந்தான். பல வருடங்களுக்கு முன் இந்த கூட்டத்தில் தொலைந்து போய் விடுவேனோ என்று அப்பா என் கையை பிடித்து கொண்டு நடந்தார். இப்பொழுது அவர் தொலைந்து போய் விடுவாரோ என்ற பயத்தில் நான் அவர் கையை பிடித்து கொண்டு நடக்கிறேன். காலம் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றிவிட்டது. சரணின் அப்பாவிற்கு டிமென்ஷியா இப்பொழுது வியாதி முற்றி கொண்டிருந்தது. சில சமயங்களில் அவருக்கு சுய நினைவு இருக்கும், சில சமயங்களில் அவருக்கு எந்த நினைவும் இருக்காது. ஒரு முறை வீட்டை விட்டு சென்றவர் திரும்பி வரவில்லை. வீட்டில் எல்லோரும் பதட்டப்பட்டார்கள். அவர் செல்லும் எல்லா இடங்களும் தேடினார்கள். இரண்டு மணி நேரம் கழித்து அமீர்பேட் காவல் நிலையத்திலிருந்து அழைத்தார்கள். அவர் சிக்கட்பள்ளிலிருந்து அமீர்பேட்டுக்கு எப்படி சென்றார் என்று யாருக்கும் தெரியவில்லை. அன்றிலிருந்து அவர் சட்டை பையில் எப்பொழுதும் வீட்டு விலாசத்துடன் ஒரு காகிதம் இருக்கும்படி சரண் பார்த்து கொண்டான். அப்பா வேகமாக நடந்தார். அவர் உடல் உறுதியாக இருந்தது. இது நம்ம கம்பார்ட்மெண்ட் என்று சொல்லி இரண்டாம் வகுப்பு பெட்டியில் அப்பாவுடன் சரண் ஏறினான். உட்கார்ந்த ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு சித்தப்பா வந்தார். எப்படி இருக்கிறார் என்று கேட்டார். பரவாயில்ல சித்தப்பா என்றான். அவர் அப்பாவுடன் பேசினார். ஆனால் அப்பாவிற்கு அவர் யாரென்று புரியவில்லை. பத்திரமா கூட்டிட்டு போ என்றார். வண்டி கிளம்பியதும் சித்தப்பா கையை ஆட்டினார். கூட்டத்தில் அவள் மறையும் வரை சரண் கையை ஆட்டினான். அவனுக்கும் சித்தி வீட்டில் சில நாட்கள் இருந்துவிட்டு வரவேண்டும் என்று ஆசை. ஆனால் அலுவலகத்தில் வேலை பளு அதிகம் இருந்ததால் உடனே வரவேண்டிய கட்டாயம் இருந்தது. அப்பாவை ஜன்னல் ஓரமாக உட்கார வைத்துவிட்டு அவர் பக்கத்தில் சரண் அமர்ந்தான். ஒரு காலத்தில் ரயில் ஏறியவுடன் அவன் ஜன்னலோர இருக்கையில் உட்கார முடியாவிட்டால் அழுதது நினைவில் வந்தது. எவ்வளோ முறை இதே சார்மினார் எக்ஸ்பிரஸில் சென்றிருப்பான். அப்பா அவனுக்கு ஒவ்வொரு ஸ்டேஷன் பெயராக சொல்லுவார். மெட்ராஸ் எப்போ வரும்பா? நாளைக்கு வரும். அப்பா தண்ணி பிடிக்க இறங்கும்போது அவன் மனது துடிக்கும். ரயில் கிளம்பும் முன் அப்பா ஏறிவிட வேண்டும் என்ற துடிப்பு இருக்கும். அவ ஏற முடியவில்லை என்றால் எப்பொழுதும் அப்பா ரயில் கிளம்புவதற்கு முன் ஏறி விடுவார். இருந்தாலும் சரண் மனதில் பயம் இருக்கதான் செய்தது. இப்பொழுதும் அவனுக்கு அதே பயம் இருந்தது. தான் இல்லாத பொழுது அப்பா ரயிலை விட்டு இறங்கி விடுவாரோ என்ற பயம். இந்த முறை இறங்கினால் அவர் மறுபடியும் ரயில் ஏறமாட்டார் என்று அவனுக்கு தெரியும். சரணுக்கு எதிர்ப்புறம் ஒரு குடும்பம் உட்கார்ந்து இருந்தது. அவனுக்கு பக்கத்தில் நடுவயது ஆண் உட்கார்ந்திருந்தார். ரயில் கிளம்பி இரண்டு மணி நேரம் ஆகிவிட்டது. சரணுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் போல் இருந்தது. இருந்தாலும் அதை அடக்கி கொண்டு அப்பாவின் பக்கத்திலே உட்கார்ந்திருந்தான். அப்பாவை விட்டு நகர அவனுக்கு பயமாக இருந்தது.
சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற இம்சை அதிகமாகிக் கொண்டே இருந்தது. திடீரென்று அப்பா இருக்கையை விட்டு எழுந்தார். எங்கே போகணும்? எனக்கு பாத்ரூம் போகணும். அப்பாவை அழைத்து கொண்டு கழிப்பறைக்கு சென்றான். அப்பாவை தாழ்பால் போட வேணாம் என்று சொல்லிவிட்டு கதவுக்கு வெளியில் நின்றிருந்தான். கழிப்பறையை பார்த்த அவனுக்கு சிறுநீர் உபாதை அதிகமாகியது. இருந்தாலும் அதை அடக்கி கொண்டு அப்பாவுடன் தங்கள் இருக்கைக்கு சென்றான். அப்பாவுக்கு எதிரில் உட்கார்ந்திருந்தவர் அப்பாவுடன் பேச்சு கொடுத்தார். அப்பா பதில் அளித்துக் கொண்டிருந்தார். ஆனால் கேள்வி கேட்பவருக்கு ஏதோ சரியில்லை என்று தோன்றியதை சரண் கவனித்தான். அவருக்கு டிமென்ஷியா, எல்லாத்தையும் மறந்து போறார். ஓ என்று எதிர் இருக்கை ஆள் ஏதோ கொடிய மிருகத்தை பார்த்தது போல் பயந்து மௌனமாகிவிட்டார். ரயில் ஏதோ ஒரு ஸ்டேஷனில் ஒரு நிமிடம் நின்றுவிட்டு கிளம்பியது. டீ வித்து கொண்டிருந்தவனிடம் இரண்டு கோப்பை டீ வாங்கி ஒன்றை அப்பாவுக்கு கொடுத்தான். சிறுநீர் கழித்தால் தவிர தன்னால் டீ குடிக்க முடியாது என்று தீர்மானித்த சரண் பக்கத்து இருக்கையில் உள்ளவரிடம், அப்பாவை ரெண்டு நிமிஷம் பார்த்துக்கங்க, நான் டாய்லெட் போயிட்டு வரேன் என்று கூறிவிட்டு கழிப்பறைக்கு சென்றான். சரண் சீக்கிரம் வந்துவிட வேண்டும் என்று தான் நினைத்தான். ஆனால் இவ்வளவு நேரம் அடக்கி கொண்டிருந்தனால் அவன் சற்று நேர் இருக்க வேண்டியிருந்தது. ஒவ்வொரு நிமிடமும் அவனுடைய பயம் கூடிக்கொண்டிருந்தது. வேலையை முடித்த பிறகு இருக்கைக்கு விரைந்தான். அப்பா ஜன்னல் ஓரமாக அமைதியாக உட்கார்ந்திருந்தார். பக்கத்து இருக்கை ஆள் சரணை பார்த்து ஹீஸ் ஓகே என்றார். கல்யாண சத்திரத்தில் கட்டி கொடுத்த உணவை அவனும் அப்பாவும் தின்ற பின்பு அப்பாவை கையெலும்பு அழைத்து சென்றான். அவர் சிறுநீர் கழித்த பிறகு இருக்கைக்கு வந்து நடு இருக்கை மேலே தூக்கிவிட்டு ஏர் புல்லவை ஊதி அப்பாவின் தலை அடியில் வைத்து அவருக்கு போர்வை போத்திவிட்டான். பிறகு அவன் நடு இருக்கையின் மேல் ஏறி அமர்ந்தான். தான் தூங்கிவிடக்கூடாது என்பதற்காக உட்கார்ந்தே இருந்தான். சற்று நேரத்துக்கு பிறகு அவனுக்கு கழுத்தும் முதுகும் வலிக்க ஆரம்பித்தன. இனி உட்கார்ந்திருக்க முடியாது என்று நினைத்து இருக்கையில் படுத்துக்கொண்டு அப்பா தூங்கிக் கொண்டிருக்கிறாரா என்று எட்டி பார்த்தான். அவர் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். சரண் ராதிகாவை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். மூன்று மாதங்களுக்கு முன் அவளை பெண் பார்க்க சென்றிருந்தான். அவளை பார்த்தவுடன் அவன் பிடித்ததால் உடனே சம்மதம் சொல்லிவிட்டான். வெளியே சந்தித்தால் சர்ச்சையாகிவிடும் என்பதால் அவர்கள் தொலைபேசி வாயிலாக தினமும் பேசிக் கொண்டார்கள். காலை பத்து மணிக்கு ராதிகா அவளுடைய அலுவலகத்திலிருந்து இவனை அழைப்பாள். மாலை ஐந்து மணி அளவில் இவன் அவளை அழைப்பான். அலுவலகத்திலிருந்து பேசுவதால் அதிகம் பேச முடியாது. இருந்தாலும் தினமும் பேசிய சில நிமிடங்களை மனதில் அசை போட்டு கொண்டு சரண் மகிழ்ச்சி அடைவான். அவள் நினைப்பு அவன் முகத்தில் சிரிப்பை வரவழைத்தது. ரயில் ஏதோ ஸ்டேஷனில் நின்றது. ராதிகா நினைவில் மூழ்கியிருந்த சரண் ரயில் நின்றிருப்பதை உணர்ந்து திடுக்கிட்டான். உடனே கீழே எட்டி பார்த்தான். அப்பா அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். ரயில் மறுபடியும் கிளம்பியது. சரண் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். விளக்குகள் அணைக்கப்பட்டிருந்தன. சரணுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் போல் இருந்தது. அப்பாவை பார்த்து கொள்ளும்படி யாருக்கும் சொல்ல முடியாது. அதே சமயம் அடுத்த ஸ்டேஷன் சீக்கிரம் வராது என்று நினைத்து கொண்டு சரண் கழிப்பறைக்கு விரைந்தான். சீக்கிரம் தன் வேலையை முடித்துக்கொண்டு இருக்கையை நோக்கி வரும்பொழுது இருக்கைக்கு வெளியே நீட்டிக் கொண்டிருந்த அப்பாவின் கால்களை காணவில்லை. இதயம் படபடக்க இருக்கையை நோக்கி ஓடினான். அப்பா கால்களை மடித்து தூங்கிக் கொண்டிருந்தார். நடு இருக்கையின் மேல் ஏறிய பிறகும் அவன் இதயம் வேகமாக அடித்து கொண்டிருந்தது. இரண்டு மூன்று தரம் மூச்சை நன்றாக இழுத்து வெளியே விட்டான். வெளியிலிருந்து சில்லென்ற காத்து வீசியது. அப்பா நன்றாக போத்தி கொண்டிருக்கிறாரே என்று பார்த்தான். எல்லாம் சரியாக இருந்தது. மறுபடியும் மெதுவாக படுத்தான். ராதிகாவை பற்றியும் அலுவலக வேலையை பற்றியும் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தான். நடு இரவு தாண்டிய பிறகு கடகட என்று ஓசையுடன் கிருஷ்ணா நதி பாலத்தை வண்டி கடந்தது. சற்று நேரம் கழித்து விஜயவாடா ஸ்டேஷனில் ரயில் வந்து நின்றது. ரயில் இங்கு பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் நிற்கும். சரண் இருக்கையிலிருந்து காலை கீழே நீட்டி உட்கார்ந்து கொண்டான். அடிக்கடி அப்பாவை எட்டி பார்த்தான். ரயில் நின்று பதினைந்து நிமிடத்துக்கு மேல் ஆகிவிட்டது. ரயில் கிளம்ப போகிறது என்ற தகவலை ஒலிபெருக்கியில் அறிவித்துக் கொண்டிருந்தார்கள். அதை கேட்ட சரண் மறுபடியும் படுத்துக்கொண்டான். முதல் நாள் கல்யாண வேலைகள் இருந்ததால் வெகு நேரம் அவன் தூங்கவில்லை. அதிகாலை முகூர்த்தம் என்பதால் சீக்கிரமே எழுந்துவிட்டான். செப்டம்பர் மாதமாக இருந்தாலும் மெட்ராஸில் வெயில் கொளுத்தியது. எல்லாம் சேர்ந்து அவனுக்கு அளவு கடந்த சோர்வை அளித்தன. இவ்வளோ நேரம் முழித்து கொண்டிருந்த அவன் இப்பொழுது தூங்கிவிட்டான். கனவில் ராதிகா அவனிடம் ஏதோ சொல்ல அவன் சிரித்தான். சிரித்து கொண்டே கண்முழித்தான். கரைந்து போகும் அழகிய கனவை மறுபடியும் கையில் பிடிக்க கண் மூடினான். அவன் எவ்வளோ முயற்சி செய்தும் கனவை மறுபடியும் கைப்பற்ற முடியவில்லை. வேண்டா வெறுப்பாக கண்களை திறந்தான். எதிர்பக்கம் உட்கார்ந்திருந்தவன் தன் நடு இருக்கையை கீழே இறக்கி கொண்டிருந்தான். சட்டென சரணுக்கு தான் எங்கே இருக்கிறோம் என்ற நினைவு வந்து கீழே எட்டி பார்த்தான். அப்பாவை காணவில்லை. எழுந்த வேகத்தில் அவன் தலை அப்பர் பெர்த்தில் முட்டியது. தலையை தடவிக்கொண்டே கீழே இறங்கினான். எதிர் இருக்கையில் இருப்பவரை பார்த்து அப்பாவை பார்த்தீங்களா என்று கேட்டான். நான் இப்பதான் எழுந்திருச்சேன், அவரை பார்க்கல, டாய்லெட் போயிருப்பாரோ என்னவோ என்றான். சரண் கழிப்பறையிடம் சென்றான். இரண்டு கழிப்பறைகளுக்கும் மூடியிருந்தன. நிலை கொள்ள முடியாமல் சரண் அங்கு நின்றிருந்தான். ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு ஒரு கதவு திறந்தது. இன்னும் சற்று நேரம் கழித்து இன்னொரு கதவு திறந்தது. இரண்டிலும் அப்பா இல்லை. மறுபக்கம் உள்ள கழிப்பறைக்கு விரைந்தான். அங்கும் அப்பா இல்லை. ரயில் ஓங்கி தாண்டி விட்டிருந்தது. கட்கேஸ்வர் தாண்டிவிட்டால் சிக்கந்தராபாத் ஸ்டேஷன் வந்துவிடும். சரண் ஒவ்வொரு பெட்டியாக தேடிக்கொண்டே சென்றான். எதிலும் அப்பா இல்லை. மறுபடியும் இருக்கைக்கு வந்தவனே எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பித்தனர். அவருக்கு எவ்வளோ நாளாக மறதி இருக்கிறது. அவருக்கு தன் பெயர் தெரியுமா? தன்னுடைய ஊர் எது என்று அவருக்கு தெரியுமா? நீ தனியாக அவரை ஏன் கூட்டிட்டு வந்த? கூட யாராவது வந்திருக்கலாமே. சரணுக்கு இருப்பு கொள்ளவில்லை. ஆனால் அவனால் இப்போது ஒன்று செய்ய முடியாது என்று அவனுக்கு தெரியும்.
சிக்கந்திராபாத் ஸ்டேஷனில் இறங்கி ரயில்வே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடு என்றார் பக்கத்து இருக்கைக்காரர். ரயில் நிற்பதற்கு முன்பே இரண்டு பைகளை தோளில் சுமந்து கொண்டு சரண் வெளியே குதித்து ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி ஓடினான். அவன் சொன்னதை பொறுமையாக கேட்ட போலீஸ் அதிகாரி, இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருக்க கூடாதா? உன்னை நம்பிதானே அனுப்புனாங்க, இப்படி அப்பாவை தொலைச்சிட்டு வந்து இருக்கிறியே. சரணுக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. எப்படியாவது அவரை கண்டுபிடிச்சு கொடுங்க சார் என்று கெஞ்சினான். சரி சரி, நான் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். இதோ பார், நீ அவரை விஜயவாடா ஸ்டேஷன் வரைக்கும் கண்காணிச்சிருக்க. அதுக்கு பிறகு கம்மம், காஜிபேட், வாரங்கல் ஸ்டேஷன்லாம் இருக்குது. இப்போ எல்லா இடமும் தேடணும். நீ உங்கள் வீட்டு ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போ. ஏதாவது தகவல் இருந்தால் நான் ஃபோன் பண்ணுறேன். ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தவன் என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி நின்றான். வீட்டில் தாத்தா பாட்டிக்கும் கல்யாணமாகாத மாமாவுக்கும் என்ன சொல்வது? அம்மாவுக்கு என்ன சொல்வது? எல்லாவற்றுக்கும் மேல் ராதிகாவுக்கு என்ன சொல்வது? தான் அப்பாவை தொலைத்து விட்டதை பற்றி அவள் என்ன நினைப்பாள்? அம்மா இந்த செய்தியை கேட்டு அழுவாளா? அலுவலகத்தில் இதை பற்றி சொல் சொல்லலாமா? இங்கிருந்து வீட்டுக்கு பஸ் பிடித்து கொண்டு போலாமா? இல்லை ஆட்டோவில் போலாமா? அவன் மனது இங்கு அங்குமாக தாவி கொண்டிருந்தது. தான் நிதானத்துக்கு வர வேண்டும் என்று உணர்ந்து பஸ்ஸில் செல்ல முடிவு செய்தான். ஒன்னாம் நம்பர் பஸ் போய்குடா முர்ஷிதாபாத் சார்மினார் சௌரஸ்தா தாண்டி சிக்கட்பட்டிலிருந்து நின்றதும் சரண் இறங்கி கொண்டு மாமாவுக்கு எப்படி சொல்வது என்ற சிந்தனையில் வீட்டை நோக்கி நடந்தான். அழைப்பு மணி கேட்டு மாமா கதவை திறந்தார். வாடா என்று சரணை வரவேற்றார். வெளியே எட்டி பார்த்தார். அப்பா அம்மா எங்க என்றார். அம்மா சித்தியோட தங்கிட்டா, ஒரு வாரம் கழிச்சு வருவா. அப்படியா? அப்பா எங்க? மாமா தாத்தா பாட்டி கிட்ட சொல்லாத, அப்பாவை காணா, எங்கேயோ ட்ரெயினில் விட்டு இறங்கிட்டாரு என்று கிசுகிசுதான். என்னடா சொல்ற? ஐயோ, இப்படி அப்பாவை தொலைச்சிட்டு வந்து நிற்கிற, உங்க அம்மாவுக்கு என்னடா சொல்றது? படுக்கையில் படுத்திருந்த பாட்டி, யார்டா அது? சரணா? அப்பா அம்மா எங்கடா? ஒரு வாரம் கழிச்சு வராங்களாம். நம்ம காமாட்சி ஒரு வாரம் அங்கே தங்க சொல்லியிருக்கிறா என்று மாமா பதில் கூறினார். பிறகு சரணை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வெளியே வந்தார். சரண் போலீஸ் ஸ்டேஷன் சென்றதை பற்றி சொன்னான். இந்த மனுஷன் எங்கே இறங்கினாரோ? இது எப்படா டீல் பண்றது? இருவரும் மௌனமாக இருந்தார்கள். நீ ஒன்று பண்ணு, எதுவும் நடக்காதது போல இரு, ஆஃபீஸ் கிளம்பி போ, நான் இவங்களை பார்த்துக்கிறேன். ஆஃபீஸில் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு பாரு. அவன் ஆஃபீஸ் வீட்டிலேருந்து ஐந்து நிமிட தூரத்தில் இருந்தது. ஆஃபீஸில் நுழைந்தவிடம் சுனிதா சிரித்து கொண்டே, யாரோ ராதிகாவாமே உனக்கு ஃபோன் பண்ணா நீ இல்லைன்னு சொன்னதும் அவ குரலே மாறிப்போச்சு. அவ அழுதுருவானோன்னு பயந்தேன் என்றாள். அவள் குறும்பாக பேசியதை எப்பொழுது ரசிக்கும் சரண் இன்று ரசிக்கவில்லை. அவன் முகம் ஏதோ போல இருந்தது. என்ன சரண், என்ன ப்ராப்ளம்? சற்று நேரம் மௌனமாக இருந்தவன், நேத்து எங்க அப்பா கூட ரயிலில் வந்தேன். அவர் ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல இறங்கியிருக்கார். காலையில் எழுந்து பார்த்த அவரை காணோம். இதை கேட்டுக்கொண்டிருந்த ராகு, என்னடா இப்படி செஞ்சுட்ட, உங்க அப்பாவை கவனிக்காம விட்டுட்டியே என்றார். இதை பலரிடமிருந்து கேட்ட சரணுக்கு கோபம் வந்தது. ஏண்டா எங்க அப்பாவை நானே வேணும்னு தொலைப்பேனா? நானும் எவ்வளோ நேரம் தூங்காம இருந்தேன். நானும் மனுஷன் தானே. ஏன் பாட்டில் நான் தூங்கும்போது அவர் எங்கேயோ இறங்கியிருக்காரா. இதெல்லாம் வேணும்னா செய்வேன்.
அவன் குரலில் இருந்த கோபத்தை தணிக்க, சாரி சாரி தெரியாம கேட்டுட்டேன், உங்க அப்பாவை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிப்போம் என்றான். ஆபீஸில் பணிபுரியும் பத்து நபர்களுக்கும் இந்த செய்தி தெரிந்துவிட்டது. ஒருவர் தன் நண்பரை ஃபோன் செய்து கம்மம் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்க சொன்னார். இன்னொருவர் தன் நண்பருக்கு ஃபோன் செய்து வாரங்கல் ரயில் நிலையத்தில் விசாரிக்க சொன்னார். இதற்கு இடையில் ராதிகாவின் அழைப்பு வந்தது. அவளுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று சரணால் முடிவு செய்ய முடியவில்லை. உண்மையை சொன்னால் அவள் தனக்கு ஆறுதல் சொல்வாளோ இல்லை தனக்கு பொறுப்பாக நடந்து கொள்ள தெரியவில்லை என்று நினைத்து கொள்வாளோ என்று குழம்பிய சரண் தனக்கு வேலை இருப்பதாகவும் அஞ்சு மணிக்கு ரெடியாயிரு, என் கால் வரும் என்று சொன்னான். மணி மதியம் இரண்டை தாண்டியது. அப்பாவை பற்றிய எந்த தகவலும் இல்லை. சரண் சோர்ந்திருந்தான். சரி, இனி என்ன ஆகிறதோ ஆகட்டும், அம்மாவுக்கும் ராதிகாவுக்கும் சொல்லிவிட வேண்டியதான் என்று முடிவு செய்தான். ராகவ், எதுக்கு ஒரு முறை சிக்கந்தராபாத் ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் போய் பார்த்துட்டு வந்துடலாம், அவங்க கிட்ட ஏதாவது நியூஸ் இருக்கான்னு பார்ப்போம். அவங்களிடமும் எந்த செய்தியும் இல்லை. சரண் நம்பிக்கை முழுவதும் இழந்தவனாக ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தான். ஆஃபீஸில் நுழைந்தவுடன், சுனிதா, உங்க மாமா ஃபோன் பண்ணாரு, ஏதோ அர்ஜென்டா உன்னை உடனே வர சொன்னார். சரணுக்கு இதய வேகமாக அடித்து கொள்வது நன்றாக கேட்டது. அவன் தன்னுள் இவ்வளவு நேரம் ஒளித்து வைத்திருந்த பயம் இப்பொழுது வெளிவந்தது. அப்பா ஏதோ விபத்தில் சிக்கி கொண்டு இருப்பார். ரயில் டிராக்கில் சென்றாரோ இல்லை சாலை கடக்கும்போது பஸ் இடித்து விட்டதோ. வேர்த்தபடி வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அப்பா சோஃபாவில் உட்கார்ந்து காஃபி குடித்து கொண்டிருந்தார். இவரை யாரோ மாரட்பள்ளியில பார்த்துருக்காங்க. இவருக்கு நினைவே தெரிலன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. இவர் பாக்கெட்ல இருந்த சீட்ல ஃபோன் நம்பர் அழிஞ்சிருக்கு. அதனால ஒருத்தர் ஆட்டோல கொண்டு வந்து விட்டுட்டு போனார். எப்படியோ அவர் வீடு திரும்பியாச்சு. தாத்தா பாட்டிய நான் பார்த்துக்கிறேன், நீ வாய விடாத. அமைதியாக உட்கார்ந்திருந்தார். அப்பாவை சரண் பார்த்தான். இன்னும் அவருடன் தான் செய்ய வேண்டிய பயணத்தை பற்றி நினைத்தான். அழுகை வந்தது. விம்மி விம்மி அழ ஆரம்பித்தான்.